நெல்லையில் பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த கூலிப்படை தலைவனை போலீசார் திருச்சியில் சுற்றி வளைத்து தூக்கியிருக்கின்றனர். நெல்லையில் கொலை செய்துவிட்டு திருச்சியில் பதுங்கியவர் சிக்கியது எப்படி?
பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் தீபக் ராஜா கடந்த 20ஆம் தேதி மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். 6 பேர் அரிவாளால் தீபக் ராஜாவை வெட்டி கொலை செய்யும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொலை சம்பவம் தொடர்பாக 5 பேரை பிடித்து பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் அதில் 4 பேரை கைது செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் முனீர் பள்ளத்தைச் சேர்ந்த ஐயப்பன், மேலநத்தத்தைச் சேர்ந்த முத்து சரவணன், மூன்றடைப்பைச் சேர்ந்த முருகேசன், தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டைச் சேர்ந்த தம்பா, செய்துங்கநல்லூரைச் சேர்ந்த ஐயப்பன் ஆகியோர் தற்போது போலீசாரின் கட்டுப்பாட்டில் உள்ளனர். தீபக் ராஜா கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் நான்குநேரியைச் சேர்ந்த நவீன் போஸ் என்பவரை காவல்துறையினர் தேடி வந்தனர். நவீன் போஸ் சென்னை ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருந்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரியை சொந்த ஊராக கொண்ட நவீன் கூலிப்படை தலைவனாக செயல்பட்டு வந்துள்ளார். நவீன் உட்பட அவரது கூட்டாளிகள் திருச்சியில் தலைமறைவாக இருப்பதை தனிப்படை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். நவீன் பதுங்கியிருந்த இடத்தை கண்டுபிடித்த போலீசார் அந்த இடத்தை சுற்றி வளைத்து அவரை பிடித்தனர். மேலும் நவீனுடன் தங்கியிருந்த அவரது கூட்டாளிகள் லெப்ட் முருகன், லட்சுமிகாந்தன், சரவணன் ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். போலீசிடமிருந்து தப்பி ஓட முயற்சித்த போது நவீன், முருகன் இருவருக்கும் கை கால்களில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. காயம்பட்ட இருவரையும் நெல்லை அரசு மருத்துவமனையில் போலீசார் சேர்த்துள்ளனர். ஏற்கனவே ஐயப்பன் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தீபக் ராஜா கொலை வழக்கில் கூலிப்படை தலைவன் நவீன் உட்பட 8 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய இன்னும் சிலரை பிடிப்பதற்கு தனிப்படை போலீசார் பல்வேறு மாவட்டங்களில் முகாமிட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.